வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே வணக்கம். Welcome back to cinema Thedal. Latest தகவல்களை உடனே தெரிஞ்சுக்கிறோமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐகானையும் ஒரு தட்டு தட்டி ஆன் பண்ணிடுங்க. இன்றைய பரபரப்பு செய்தி என்னன்னா, இனிமேல் அப்பாவை பற்றி பேசாதீங்க என நடிகர் கௌதம் கார்த்திக் உருக்கமான ஒரு வேண்டுகோளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். 90களோட நவரச நாயகன் கார்த்திக் ரசிகர்களோட குறும்பு இளவரசன். தமிழ் சினிமாவுல இவர் ஒரு அழிக்க முடியாத அடையாளம். ஆனா சமீப காலமாக அவர் மீது பழைய கால சர்ச்சைகள் மீண்டும் தூசி தட்டி எழுப்பப்படுகின்றன. அதுவும் அவரது சொந்த துறையை சேர்ந்த சீனியர்களாலேயே. கடந்த சில நாட்களாக இயக்குனர் பாரதி கண்ணன் ஒரு பேட்டியில கார்த்திக்கை மிமிக்ரி செய்தபடி அட்வான்ஸ் வாங்கிட்டு பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டார் என்ன மிரட்டினார் என பேசிய வீடியோ ஒன்னு ரொம்ப வைரலாச்சு. அதைத் தொடர்ந்து இன்னும் சிலரும் கார்த்திக் பற்றிய பழைய கதைகளை அசைபோட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாங்க முடியாம நடிகர் கார்த்திக்கோட மகனும் நடிகருமான கௌதம் கார்த்திக் மனம் திறந்து பேசியுள்ளார். என் அப்பா பற்றி திரும்ப திரும்ப இப்படி பேசப்படும்போது எனக்கு ரொம்ப வலிக்குது, காயப்படுத்துற மாதிரி இருக்கு, கேட்கவே பொறுக்கல. வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒவ்வொருவரோட வலியும் தெரியும், ஆனா நமக்கு நம்ம வலிதான் பெருசா தெரியும். என் ஒரே வேண்டுகோள், இப்போ அப்பா பத்தி பேசுறவங்கெல்லாம் சீனியர் ஆளுங்க, நாங்க அவங்களத்தான் பார்த்து வளர்ந்தோம். அப்பாவோட தலைமுறையில அத்தனை பேரும் அண்ணன் தம்பி அம்மா அப்பா மாதிரி ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. ஏதாவது பிரச்சனைனா நேருக்கு நேர் போய் பேசி முடிச்சுப்பாங்க. அதை விட்டுட்டு இப்போ பொதுவெளியில பேசுறது நியாயம் இல்ல. பொதுவெளியில பேசுறோம்னா எத்தனையோ நல்ல விஷயம் இருக்கு. அப்பாவோட நல்ல படங்கள், நல்ல குணம், ரசிகர்களுக்கு அவர் கொடுத்த சந்தோஷம், இத பத்தி பேசலாமே. இனிமேல் இப்படி பேசாதீங்க, போதும் என்று கண்கள் கலங்க கௌதம் சொன்ன இந்த வார்த்தைகள் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரவி பலரோட மனசாட்சியையும் தொட்டு பார்க்குது. கார்த்திக் ரசிகர்கள் மட்டுமல்ல, தமிழ் சினிமா ரசிகர்கள் பலரும் இப்போ கௌதம்க்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. பழைய கால பிரச்சனையை இழுத்து இழுத்து பேசி ஒரு கலைஞரோட குடும்பத்தை வதைப்பது நாகரிகம் அல்ல என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
நடிகர் கார்த்திக் இதுவரை இந்த விவகாரம் குறித்து எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனா அவரது மகனின் இந்த உருக்கமான வேண்டுகோள் பலரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது. இந்த லேட்டஸ்ட் தகவல் பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளுக்கு சினிமா தேடலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி.